வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும். ஐயா நெல் ஜெயராமன், ஐயா நம்மாழ்வார் ஐயா அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வலியுறுத்தி சொன்ன விஷயம், மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாருங்க. உலக சுகாதார நிறுவனம் சமீபத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியது, ஒன் ஹெல்த். கோவிடுக்கு அப்புறம் தான் சொன்னான் ஒன் ஹெல்த்னு. ஏன் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, என்னுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னா என்னுடைய இதயம் நல்லா எழுபத்தி ரெண்டு தடவை துடிக்குதா நிமிஷத்துக்கு, என்னுடைய நுரையீரல் நிமிஷத்துக்கு ஒரு பதினெட்டு இருபது தடவை நல்லா மூச்சு இழைக்குதா, என்னுடைய சிறுநீரகம் நல்லா வந்து கழிவுகளை வெளியேற்றுதான் ஆரோக்கியமானவன் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, இல்ல இல்ல அதெல்லாம் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, உன்னுடைய மனம் நலமாக இருக்கிறதா, உன்னுடைய உள்ளம் நலமாக இருக்கிறதா, அப்பதான் நீ நலமானவன் சொன்னாங்க. ஆனா அது ரெண்டும், உள்ளமும் நலமா இருக்கு, நல்லா மூச்சு பயிற்சி செய்யறேன், மனம் மகிழ்ச்சியா இருக்கு, ஆனாலும் கோவிட் காலத்துல அப்படி இருக்கவங்களையும் கொஞ்சம் பேரை கொத்திட்டு போயிடுச்சு கோவிட். உடல் நலமா இருக்கிறது, உள்ளம் நலமாக இருக்கிறது, பின்ன ஏன் கோவிட்ல அவருக்கு மரணம் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சப்பதான் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். உன் உடல் நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, உன் உள்ளம் நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, நீ நின்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்க வேண்டும். அதுக்கு மண்ணுக்கு கீழே இருக்க இதுவரைக்கும் பெயர் தெரியாத பல்வேறு நுண்ணுயிர்கள் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றன. அந்த நுண்ணுயிர்கள் நலமாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரமோ வாகை மரமோ அந்த மரத்தினுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். அந்த பூல சொரியக்கூடிய தேன் நலமாக இருக்கணும். அந்த தேனை அருந்த வரக்கூடிய தேன் சுட்டோ ஓசனி சுட்டோ அக்கா குருவியோ அத்தனையும் நலமாக இருக்கணும். மேல பறக்கக்கூடிய பறவைகள் நலமாக இருக்கணும். இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்க கடலுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கடல்வாழ் மீன்கள், உயிரினங்கள், இவையெல்லாம் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தா மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். அதுதான் இனிமேல் உலகத்தின் ஒரே விதி என்று ஒன் ஹெல்த் என்று சொன்னாங்க. அப்ப அந்த ஒன் ஹெல்த் என்கிற ஒற்றை நலம் தான் நம்ம இனிமேல் அடிநாதம். முன்னாடி வந்து பை சாய்ஸ், வேணும்னா நம்ம இயற்கையில உள்ள உணவு விருப்பமா சாப்பிட்டுக்கலாம், வேணும்னா ரசாயன கலப்பு இல்லாமல் இருக்கலாம்னு ஒரு சாய்ஸ்ல இருந்தது. இனிமேல் அது தேர்வு இல்லை, இனிமேல் அது கட்டாயம். நீ நலமாக இருக்க வேண்டும் என்றால், நீ வாழ்வில் இந்த பல்வேறு நோய்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ளணும்னா, இங்க பல பல குட்டி குட்டி குழந்தைகளை அழைத்து வந்திருக்கீங்க, அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களுடைய வருங்காலத்துல இருக்கணும்னா இயற்கையில் விளைவிக்கப்பட்ட உணவுகள் காலத்தின் கட்டாயம் நண்பர்களே. அந்த மாதிரி நலமாக இருப்பதற்கு இந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் மிக நலமா இருக்கணும். சரி, மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் நலமா இருக்கிற மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும். இங்க நான் பேசி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய நலம் தாண்டி இன்னொருத்தரோட நலம் நலமா இருக்கணும். அது யார் இன்னொருத்தர்?
என் குடலுக்குள்ள, என்னுடைய இரைப்பைக்குள்ள, என்னுடைய இரைப்பைக்கு அடுத்தாப்புல சிறுகுடல் மலக்குடல் வரைக்கும் உள்ள குடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்கள் எனக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றன. என்னமோ நான் மட்டும் எனக்காக பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்க கூடாது. என்னுடைய குடல்ல இருக்கக்கூடிய அது மாதிரி உங்களுடைய ஒவ்வொருத்தர் வயிற்றிலும் கோடானு கோடி நுண்ணுயிர்கள். அந்த கோடானு கோடி நுண்ணுயிர்கள் நலமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் உடல் நலமாக இருக்கும். அப்ப மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய உயிரியும் நலமா இருக்கணும், குடலுக்குள்ள இருக்கக்கூடிய உங்க உயிரியும் நலமா இருக்கணும். இந்த ரெண்டு உயிரிகளும் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இயற்கையில் விளைவித்த உணவைத்தான் நண்பர்களை நாம் சாப்பிட வேண்டும். அப்படியான உணவுகள் மட்டும்தான் குடல்ல இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரிகளையும் சரியாக வைத்துக் கொள்ளும்.